Welcome to Razan's World. Fun song, happy stories and colorful adventures just for you. ஒரு அழகான கிராமத்துல ஒரு பாட்டி இருந்தா. அவளுக்கு வடை சுடுவது ரொம்ப பிடிக்கும். அந்த நாளும் அவள் குடிசை முன்னடுப்பில் வடை சுட்டுக் கொண்டிருந்தாள். பாட்டி சிரிச்சு, வாடா சூடா இருக்குது. இதுல ஒரு வடை ரொம்ப அழகா வந்திருக்கு. அந்த வாசனை முழு ஊரையும் நிரப்பியது. அதைக் கேட்ட காகம் வந்து மரத்துல உட்கார்ந்தது. பாட்டி வடை சுட்டு வைத்தவுடன் காகம் கீழே பறந்தது. அது ஒரு வடையை வாயில் படுத்து பறந்து மரத்துக்கு மேல போச்சு. பாட்டி சொன்னாள், ஐயையோ, இம் வடை! காகம் சந்தோஷமா வடையை மரக்கிளையில் வைத்து சாப்பிட நினைத்தது. அதுக்குள்ள நரி வந்தது. காகம் வடை வைத்திருப்பதை பார்த்ததும் அது மனசுக்குள்ள நினைத்தது, அது எனக்கே போதும். நரி பொய்யா சிரிச்சு, வா வா காக்கா, உன் குரல் ரொம்ப அழகு. நீ ஒரு பாடல் பாடு பாக்கலாம். காகம் மகிழ்ச்சியாய் வாயைத் திறந்தது. கா கா கா. அப்போதான் வடை கீழே விழுந்தது. நரி அதை கையால பிடிச்சது. ஹா ஹா ஹா, நன்றி காக்கா என்று ஓடிப்போச்சு. காகம் வருத்தமா நினைத்தது, பொய்யான பாராட்டுக்கு நம்பிக்கை வைத்ததால தான் நஷ்டம். அதிலிருந்து காகம் யாரும் பொய்யா பாராட்டினா நம்பாதே என்று முடிவெடுத்தது. பொய்யான பாராட்டை நம்பாதே, உண்மையாய் வாழ்ந்தால்தான் மகிழ்ச்சி. Thanks for வாட்சிங் Razan's World. Don't forget to like, share and subscribe for more fun.